ஒரு ட்ரேடராக நீங்கள் எந்த மிஸ்டேக்லாம் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ட்ரேடர்ஸோட டிப்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ட்ரேடிங் கேரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸ் வாங்கி தான் பண்ணுவாங்க. நிறைய மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்க ஏன்னா அந்த நம்ம நிறைய டெலிகிராம் குரூப்லாம் ஜாயின் பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நான் வந்து டுவெண்ட்டி த்ரீ ருபீஸில் ஆப்ஷன் சொன்னேன், அது டூ ஹண்ட்ரட் போயிடுச்சு பாருங்க, அந்த மாதிரி நிறைய ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருப்பாங்க ஃபயர் சிம்பிளோடலாம். அதெல்லாம் பார்க்கும்போது அஸ் அ பிகினராக நமக்கு வந்து அது ரொம்ப டெம்ப்ட் ஆகும். நம்ம தனியாக பண்ணியும் நமக்கு ஒன்றுமே வரல, சரி நம்ம டிப்ஸ் வாங்கி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து அவங்களோட பெய்டு குரூப்லலாம் ஜாயின் பண்ணி ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அதெல்லாம் சக்ஸஸ் கொடுத்துதா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை கண்டிப்பாக எங்கேயுமே கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஏன் அப்படின்னா வந்து நிறைய நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சேம் பர்சனே வந்து ஒரு குரூப்பில் சிஏ வாங்குங்க, இன்னொரு குரூப்பில் பிஏ வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு காயினை நீங்கள் ரொட்டேட் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் பூவா தலையான்னு போட்டு ரொட்டேட் பண்ணும்போது பூ வந்தவங்களாம் உங்களை பாராட்டுவாங்க, ஒருவேளை தலை வந்ததுன்னா தலை வந்தவங்களாம் உங்களை பாராட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இதுதான் வந்து இது. ஸோ மற்ற ட்ரேடரோட டிப்ஸை வந்து நம்ம கேட்கவே கூடாது. சரி, அதெல்லாம் தான் நமக்கு சக்ஸஸ் கொடுக்கல, நம்ம ஒரு மூணு பேர் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு குரூப் ஆரம்பித்து அதில் டிஸ்கஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம், இல்லை ஒன்றா ஒரு ரூமில் உட்காந்து ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா அதுவும் நமக்கு ஃபெயிலியர் தான் தரும். ஏன் அப்படின்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்கும். ஒரு இடத்துல எனக்கு பைன்னு தோணலாம், அதே இடத்துல இன்னொருத்தருக்கு செல்லுன்னு தோணலாம். மார்க்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த விதமான different kinds of emotions, opinions இதெல்லாம் வச்சு தான் ஒரு சார்ட்டே உருவாகுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் செல்லாகுன்ற இடத்துல எல்லாருமே செல்லாகும்னு நினச்சா அந்த சார்ட் வேறு மாதிரி தானே இருக்கணும், எல்லாம் அப்படியே பொத்துன்னு கீழே தானே விழணும். ஏன் அது நீங்கள் நினச்ச லெவல்லேருந்து மேலே போகுது? ஏன்னா அந்த இடத்துல இன்னொருத்தருக்கு வந்து க்ரோ ஆகும், மேலே போகும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கிறதுனால தான் அவர் அந்த இடத்துல போய் பை பண்ணுறாரு. ஸோ பையர்ஸ் அவரை மாதிரியான நிறைய பையர்ஸ் வந்து அந்த இடத்துல பை பண்ணுறதுனால தான் ப்ரைஸ் வந்து ஃபர்தராக வந்து மேலே போகுது இல்லையா? ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து மற்ற ட்ரேடர்ஸ் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் தனியாக நீங்கள் வந்து ஸ்டாண்ட் எடுங்க, டிசை டிசைட் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதர்ஸ் கமெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஒரு ட்ரேடர் அப்படின்னு சொல்லும்போதோ, இல்லை நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறீங்க, இன்வெஸ்டிங் பண்ணுறீங்கன்னு மற்றவங்க கிட்ட சொல்லும்போதோ அவங்க சொல்கிற ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இதெல்லாம் போய் நீ ஏன்பா பண்ணுற, மார்க்கெட்னா ரொம்ப ரிஸ்க்கு, ட்ரேடிங்னா ஒரு சொல்லவே வேணாம், ரொம்ப பெரிய ரிஸ்க்கு, நான்லாம் எவ்வளோ பணம் இழந்துட்டேன் பார்த்தியா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட்டே வந்து அவங்களோட நெகட்டிவ்ஸை தான் வந்து சொல்லுவாங்க. சரி, அவங்க நெகட்டிவ் சொல்கிறாங்களே, அது ஒரு வேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்றதுக்காக நீங்கள் எப்படி சார் ட்ரேட் பண்ணீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணீங்க, ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோலாம் எவ்வளோ வச்சுருந்தீங்க, உங்கள் ஸ்ட்ராட்டஜியோட வின்னிங் ரேட் என்ன, லாசிங் ஸ்ட்ரீக் என்ன, இந்த மாதிரிலாம் கொஷின் கேளுங்களேன், அவங்க தலை தெறிக்க ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து லாஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய அமௌண்ட்டை வந்து மார்க்கெட்டில் விட்டுருப்பாங்க, இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் மெயினாக அவங்க வெளில வந்து சொல்கிறது வந்து நான் இதெல்லாம் பண்ணலை அதனால் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சொல்கிறதே நான் இவ்வளோ பணம் லாஸ் பண்ணிட்டேன், மார்க்கெட்னா ரொம்ப வந்து மோசம், அது நம்ம பணத்தெல்லாம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் ஒப்பீனியன்ஸை தான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் காதுலேயே வாங்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு ட்ரேடிங் எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு இன்வெஸ்டிங் எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த ட்ரேடிங்கில் என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குது, என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ட்ரேடராக நீங்கள் உங்கள் கரியரை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா பிஃபோராகவே நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது உங்களுடைய சக்ஸஸ் வந்து நீங்கள் சீக்கிரமாக பார்க்கலாம். உங்களோட லேர்னிங் கர்வ் பீரியட் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் நல்லா மாஸ்டர் பண்ணிடலாம். தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டோட நியூஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நியூஸ்க்கு பஞ்சமே கிடையாது. மார்க்கெட்டில் வந்து நியூஸ்க்கு, ஸ்ட்ராட்டஜிக்கு, இண்டிகேட்டர்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து பஞ்சமே கிடையாது. ஏகப்பட்டது கிடைக்கிது இருக்குது. நம்ம வந்து ஒரு பிகினராக இருக்கும்போது காலையிலே வந்து நைட்டே என்ன பண்ணுவோன்னா ஒரு வீடியோலாம் தேடுவோம். நாளைக்கு சிஇ சைடு போகிறதா, பிஇ சைடு போகிறதா, யார் என்ன வீடியோ போட்டிருக்கா, யார் எந்த லெவல் சொல்லியிருக்காங்க, யார் வேர்ல்டு நியூஸ்லாம் கன்சிடர் பண்ணி நியூஸ் போட்டிருக்காங்க, இதெல்லாம் தேட வேண்டியது. திருப்பி காலையில் வந்து எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி என்ன மாதிரி இருக்குது, ஸோ அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி பிஇ சைடு இருக்கா, சிஇ சைடு இருக்கா, அதெல்லாம் பார்க்க வேண்டியது. அதுக்கேற்ற மாதிரியே காலையில் நாமளும் ஒரு லைன் போட்டு வச்சுருக்கோம் சார்ட்டில். அந்த லைனில் வந்து ஒரு ரெட் கேண்டில் வந்துச்சுன்னா நம்ம ம மைண்டு என்னெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நேற்றுக்கு பார்த்த நியூஸு, நேற்று நைட்டு பார்த்த நியூஸு, மார்னிங் எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டியோட ஸ்டேட்டஸ், இதெல்லாம் பார்த்து அதுவே நம்மளை யோசிக்க விடாமல் ஒரு முடிவு வந்துடும், நீ பிஇ சைடு போடு அப்படின்னு சொல்லி. ஒரு ரெட் கேண்டிலும் நமக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் வந்ததுன்னா சொல்லவா வேணும், பிஇயை வாங்கி அள்ள வேண்டியதான். அப்படி வாங்கினதுக்கப்புறம் அது மேலே போகும் பாருங்கள், அப்போ நம்ம ஸ்டாப்பில் அதெல்லாம் ஹிட் ஆகிடும். போட்டிருந்தா நீங்கள் தப்பிச்சிங்க, போடலை அப்படின்னா சுவாகா தான் உங்கள் கேபிட்டல். அந்த மாதிரி மார்க்கெட் நியூஸை மட்டும் வச்சு பிளைண்டாக ஒரு ட்ரேடை எடுக்கக்கூடாது கண்டிப்பாக. என்னை கேட்டால் ஒரு ட்ரேடருக்கு நியூஸ் வந்து தேவையே இல்லை. ஏன்னா எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் அந்த சார்ட்லேயே தெரிஞ்சிடும். ஒரு ட்ரேடராக நீங்கள் ரொம்ப நல்லா அப்சர்வ் பண்ணீங்க அந்த சார்ட்டை, அந்த ஸ்டாக்கை ரொம்ப நாள் ட்ராக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த ஸ்டாக் வந்து இந் இந்த மாதிரியான மூமெண்ட்டுக்கு இவ்வளோ தான் ரியாக்ட் பண்ணணும், இந்த ஸ்டாக் வந்து இதோட வேவ்லேருந்து இவ்வளோ தான், ஒரு மேலே போனால் இவ்வளோ தான் போகும், கீழே வந்தால் இவ்வளோ தான் வரும் அப்படின்ற அந்த ஸ்டாக்கோட அந்த பேட்டர்ன் வந்து நமக்கு நல்லாவே ஃபெமிலியர் ஆகிடும். ஸோ that நமக்கு நியூஸே தேவைப்படாது. நீங்கள் நியூஸ் இல்லாமல் ஒரு ட்ரேடராக அந்த மார்க்கெட்டில் சஸ்டெயின் பண்ண முடியும். நீங்கள் யாரோட நியூஸ், கமெண்ட்ஸு, டிப்ஸு எதையுமே பார்க்க வேணாம். நீங்கள் சார்ட், நீங்கள் சார்ட், உங்களோட ட்ரேடிங் பிளான், இது மட்டும் போதும் நீங்கள் மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு.
ஸோ தயவு செஞ்சு நீங்கள் மார்க்கெட் நியூஸை பார்க்காம இருங்க, அது வெல் அண்ட் குட். இன்வெஸ்டராக மார்க்கெட் நியூஸ் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் அது பார்க்க தேவை தான். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டாக் போர்ட்ஃபோலியோவில் வச்சுருக்கோம், அதை பற்றின நியூஸ் கூட தெரியாமல் எப்படி நம்ம அதை ஹேண்டில் பண்ணுறது இல்லையா? அந்த நியூஸை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ரியாக்ஷன்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த நியூஸ்க்கு ஏற்ற மாதிரியான முடிவை நீங்கள் எடுத்துடக்கூடாது. அந்த நியூஸ் அந்த ஸ்டாக்குக்கு உண்மையாகவே என்ன சொல்ல வருது, அந்த ஸ்டாக்கை எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட ஹைப்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பட்ஜெட் வரப்போகுது, இல்லை இந்த R B I policy monetary policy announce பண்ணுறாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு வார் நியூஸ் வருது, இந்த மாதிரிலாம் வந்து மார்க்கெட்டை ஹைப் பண்ணிட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க மார்க்கெட் இங்கேருந்து அங்கே போக போகுது, மார்க்கெட் இங்கேருந்து இங்கே கீழே விழுவ போகுது அப்படின்லாம் நம்மளை ஹைப் பண்ணிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் சேர்ந்து நம்ம ட்ரேடிங் டிசிஷனை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஸ்ட்ராட்டஜி சொல்லுது, நீங்கள் சிஇ சைடு போங்க, அப் சைடு தான் போக போகுது அப்படின்னு சொல்லுது. ஆனால் மற்ற மார்க்கெட்டில் எல்லோரும் வந்து இருக்க அனலிஸ்ட்லாம் வந்து மார்க்கெட் பொத்து பொத்துன்னு விழ போகுது, இவ்வளோ பாயிண்ட்ஸ் டவுனாக போகுது, க்ராஷ் ஆக போகுது அப்படின்னு சொல்கிறப்ப உங்களுக்கு தைரியம் இருக்குமா நீங்கள் சிஇ எடுத்து ட்ரேட் பண்ண சொல்லுங்கள்? ஸோ உங்களை வந்து இந்த மார்க்கெட் ஹைப்ஸ், நியூஸ், அதர்ஸோட கமெண்ட்ஸ், மற்ற ட்ரேடரோட டிப்ஸு, இது எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நீங்கள் உங்களை வச்சுக்கிட்டு ட்ரேடிங் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு சக்ஸஸாக கண்டிப்பாக கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களோட ஒப்பீனியன்ஸ். இப்போ ஒரு இன்வெஸ்டராக இருக்கும்போது நம்ம இந்த ஸ்டாக்கை இந்த லெவலில் பை பண்ணியிருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரோ தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஏன்பா போய் ஹையில் வாங்கியிருக்கேன் இந்த ஸ்டாக்கை, அது பாரு ஆல்ரெடி ஓவர் ஓவர் வேல்யூடாக இருக்குது, நீ பார்க்க வேணாமா, செக் பண்ண வேணாமா அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. நாம் அந்த ஸ்டாக்கை வாங்கினதுக்கு நிறைய ரீசன் இருக்கும், அதில் எதையுமே அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அவங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ ட்ரேடிங்காக இருக்கட்டும், இன்வெஸ்டிங்காக இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஸ்ட்ராங்காக நல்லா அனலைஸ் பண்ணி யோசித்து அந்த டிசிஷனை நீங்கள் எடுத்துருக்கணும். அதில் வந்து யாரோட முடிவுலையும் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கக்கூடாது. அப்படி எடுத்திருந்தா தான் நீங்கள் மற்றவங்க எடுத்ததுக்கப்புறம் அந்த முடிவை எடுத்ததுக்கப்புறமும் மற்றவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி எடுத்துருக்கலாம், நீ இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. ஒரு டிசிஷன் நீங்கள் எடுத்திருக்கீங்க, அந்த டிசிஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். என்ன நடந்தாலும், அந்த ட்ரேட் லாஸாக போனாலும் சரி, ப்ராஃபிட்டாக வந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் தான். ஒரு வேளை ப்ராஃபிட்டாக போனால் ஹாப்பி, நெக்ஸ்ட்டு எது ஒர்க் ஆகுது, ப்ராஃபிட் தர மாதிரி இந்த சுச்சுவேஷன் நம்ம இதை அதை நோட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். லாஸ் ஆகுதா, அது என்ன லெசன், ஏன் வந்து இந்த இடத்துல லாஸ் ஆச்சு, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி சினாரியோவில் இது லாஸ் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் தனியாக நோட் பண்ணிவிட்டு உங்களோட ஓன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு ஜேர்னலிங் பண்ணும்போது எதெல்லாம் லாஸ் கொடுத்தது இந்த மாதம், எதெல்லாம் ப்ராஃபிட் கொடுத்தது அப்படின்றத நீங்கள் தனியாக செப்பரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக அந்த ஸ்ட்ராட்டஜியோட நியூவான்சஸ் எல்லாம் வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ that நீங்கள் இன்னும் கான்ஃபிடெண்ட்டாக வந்து ட்ரேட் பண்ணலாம். உங்களுக்கு கண்டிப்பாக மற்ற ட்ரேடரோட டிப்ஸு, அதர்ஸோட ஒப்பீனியன்ஸ், கமெண்ட்ஸு, மார்க்கெட் பற்றின நியூஸு, மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்ற ஹைப்பு, இது எதுவுமே வந்து ஒரு இண்டிவிஜுவல் ட்ரேடராக வந்து உங்களுக்கு தேவையே படாது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து கரெக்டான பத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டபுளாக ட்ரேடர் பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா? நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த மிஸ்டேக்லாம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு எதை பற்றி வேணும் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ அதை பற்றி மேக் பண்ணலாம். இது வரைக்கும் ஷேர் பண்ணது ஏதாவது உங்களுக்கு வேல்யூபிளாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.